மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச கட்சியான bjp தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய வேலையில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்றாங்க, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றாங்க. பீகார் தேர்தலுக்கு உதவும், தமிழ்நாட்டுக்கு தேர்தலுக்கு உதவும், அப்படிப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு bjpக்கு அழிவை தரும் அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உயர் சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய ஓட்டு மட்டும்தான் bjpக்கு கோர் ஓட் பேங்கா இருக்கும். எப்பயுமே எந்த மாநிலம் எடுத்தாலும் அவர்கள் bjpக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மாநிலம் இருக்கு, அதுல ஓபிசி மக்களை ஏமாத்தணும், இல்ல ஒரு குறிப்பிட்ட மாநிலம் இருக்கு, அதுல எஸ்சி எஸ்டி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னா பல்வேறு பொய்களை பரப்பி விடுவாங்க. அதாவது ஓபிசியும் எஸ்சி எஸ்டியும் மூளை செலவை செய்து தங்களுக்கு ஆதரவான ஓட்டுகளாக மாற்றுவதற்கு முயலுவாங்க. godi media, நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் கேள்வியிலேயே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றாங்களே எதிர்கட்சிகள் மீது அப்படின்னு சொல்லி, இதே கோடி மீடியாக்கள் என்ன சொன்னாங்க? ஏன் இப்படி ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு சொல்றீங்க, இந்துக்களாக அவங்க இருக்கிறாங்களே, ஏன் சாதி ரீதியா பிளவுபடுத்த நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்ன கோடி மீடியாக்கள் இன்னைக்கு bjpக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அறிவிப்பு கண்டிப்பாக பிரச்சனையாக மாறப்போகிறது. நமக்கு அது சாதகமான விஷயம், bjpக்கு அது எதிரான விஷயமா தான் நான் பாக்குறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Yasir அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பிரதமர் modi அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ஒத்துக்கிட்டாரு, அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பீகார் தேர்தலில் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டு தேர்தலையும் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். modi வந்து ஒரு பெரிய அடியை கொடுத்துட்டாரு எதிர்கட்சிகளுக்கு, அவங்களுடைய மொத்த ஆயுதத்தையும் அவர் பறிச்சுக்கிட்டாரு அப்படிலாம் சொல்றாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
பாசிசத்தை பொறுத்த வரைக்கும் அது முழு பலத்தோடு இருக்கும்போது எதிரிகள் வந்து அழித்ததாக சரித்திரமே கிடையாது. பாசிசம் வந்து தன்னைத்தானே ஒண்ணு அழித்துக்கிறோம், அப்படி இல்லைன்னா தன்னைத்தானே அதை பலவீனப்படுத்திக்கிறோம். அப்படி பலவீனப்பட்டு எதிரிகள் அதை அழிப்பாங்க. இதுதான் உலக வரலாறு, பாசிசத்தை நோக்கி நம்ம சொல்லக்கூடிய வரலாறு இருக்கு. அந்த அடிப்படையில இந்தியாவில் இருக்கக்கூடிய பாசிச கட்சியான bjp தன்னைத்தானே அழித்துக் கொள்ளக்கூடிய வேலையில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல கடவுளுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய சொத்தான வக்பு வாரியத்தின் மீது கை வச்சாங்க. சுப்ரீம் கோர்ட் அதுல தடையிட்டுச்சு, இன்னைக்கு தடை போட்டுருச்சு. நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை எழுந்ததை நம்மளால பார்க்க முடியுது. அதே போல பகல்காம் தாக்குதல் மூலமாக இவர்களுக்கு நிர்வாகம் என்பது சரியா வராது, தீவிரவாதிகளை இவங்க கண்காணிக்கவும் தவறுவாங்க, உளவுத்துறையிலையும் இவங்க மிஸ்டேக் விடுவாங்க. இப்படி சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆகியும் ஒரு தீவிரவாதியை கூட பிடிப்பதற்கு இவருக்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்ற மெசேஜ் மக்களுக்கு போயிருச்சு. இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக அவர்கள் இன்னுமே வந்து பலவீனப்பட்டு தங்களைத்தானே அழிக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுகிறார் அப்படின்னு தான் பார்ப்பேன். எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரலாம், என்னங்க சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்றாங்க, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றாங்க, பீகார் தேர்தலுக்கு உதவும், தமிழ்நாட்டுக்கு தேர்தலுக்கு உதவும், அப்படிப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு bjpக்கு அழிவை தரும் அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அது அழிவை தரும். ஏன்னா bjpயுடைய கோர் ஓட் பேங்க் என்னன்னா பார்ப்பன பனியாக்கள் மட்டும்தான். உயர் சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களுடைய ஓட்டு மட்டும்தான் bjpக்கு கோர் ஓட் பேங்கா இருக்கும். எப்பயுமே எந்த மாநிலம் எடுத்தாலும் அவர்கள் bjpக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மாநிலம் இருக்கு, அதுல ஓபிசி மக்களை ஏமாத்தணும், இல்ல ஒரு குறிப்பிட்ட மாநிலம் இருக்கு, அதுல எஸ்சி எஸ்டி மக்களை ஏமாற்றணும் அப்படின்னா பல்வேறு பொய்களை பரப்பி விடுவாங்க. அதாவது சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நீங்க எடுத்துட்டீங்கன்னா முஸ்லிம்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு எரும மாட்டை ஒரு எரும மாட்டை பறிச்சிருவாங்க, முஸ்லிம்கள் உங்களுடைய தாலியை பறிச்சிருவாங்க, உங்களுடைய சொத்துக்களை பறிச்சிருவாங்க. இப்படியான பிரச்சாரத்தின் மூலமாக ஓபிசியும் எஸ்சி எஸ்டியும் மூளை செலவை செய்து தங்களுக்கு ஆதரவான ஓட்டுகளாக மாற்றுவதற்கு முயலுவாங்க. அப்ப இந்துக்கள் இருக்கக்கூடிய உயர் சாதியினர் மட்டும்தான் அவங்களுக்கு கோர் ஓட் பேங்க். மற்ற அனைவருமே அவர்கள் அத்தனை பேருமே பொய்யை பரப்பி அவர்களை உள்வாங்கக்கூடிய வேலையில தான் அந்த bjp இருக்கும். அப்ப தன்னுடைய கோர் ஓட் பேங்கான உயர் சாதிகளை இன்னைக்கு modi க்கு எதிராக திரும்பி இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. bjp ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க ட்விட்டர் பக்கத்துல, சென்சஸுக்கு நாங்க வந்து அமைச்சரவை அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுல கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டுகள் எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா bjp தான் இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, modi வந்து முஸ்லீமா மாறிட்டாரு போல, சிஏ என்ஆர்சியை கொண்டு வருவாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் நமக்கு வந்து caste census கொண்டு வந்துட்டாரு, இனிமே ஜெனரல் கேட்டகரி பசங்களுடைய நிலைமை என்ன ஆகும், மெரிட்டோடைய நிலைமை என்ன ஆகும், bjp நம்மள முதுகுல குத்திருச்சு, காங்கிரஸ் பாருங்க அவங்க ஓட் பேங்குக்கு ஆதரவாக அவங்க இருக்கிறாங்க, ஆனா bjp நம்மளை ஏமாத்திட்டாங்க, ஓட்டை மட்டும் நம்மகிட்ட இருந்து வாங்கி இன்னைக்கு நம்மளுடைய மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக, அதே போல வந்து சாதி கட்டமைப்பை வலுவாக ஆதரிக்கக்கூடிய மக்கள் அனைவருமே, உயர் சாதி இந்துக்கள் அனைவருமே இன்னைக்கு bjpயை எதிர்ப்பதை பார்க்க முடியுது. அந்த ஓட் பேங்கே இன்னைக்கு சலசலப்புக்கு உள்ளாதனாலதான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற அந்த அறிவிப்பு என்பது bjpக்கே பேக் ஃபயரா மாறும். அது பீகார்லையும் எதிரொலிக்க தான் போகுது. bjp தன்னைத்தானே அழிப்பதற்கான ஒரு பட்டியலில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒண்ணு மாறி இருக்கு. நீங்க நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சு பாருங்களேன். இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் கேட்டபோது என்னெல்லாம் பேசினாங்க. ராகுல் காந்தி அவர்கள் கேட்டா உடனே modi அவர்கள் என்ன சொல்லுவாரு, அர்பன் நக்சலுடைய சிந்தனை அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுப்பாரு. ஆஹ் பார்லிமெண்ட்ல வந்து ராகுல் காந்தி caste census பத்தி கேட்டா சாதி பேரே தெரியாத உனக்கு எதுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி அங்க பா பாஜகவுடைய எம்பியான அனுராக் தாக்கூர் கேட்டாரா இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி ராகுல் காந்தி பேசும்போது நிர்மலா சீதாராமன் நக்கலா சிரிச்சாங்களா இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பை கேட்கும் போது உத்தரப்பிரதேச முதலமைச்சரா இருக்கட்டும், மத்திய பிரதேச முதலமைச்சரா இருக்கட்டும், ராஜஸ்தானுடைய bjp முதலமைச்சரா இருக்கட்டும், எல்லாருமே bjpக்கு ஆதரவாக நின்று இந்துக்களை உடைப்பதற்கான சதி, இந்துக்களே ஒன்றுபடுங்கள், பட்டெங்கேட்டோ கட்டெங்கே அப்படின்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தினாங்களே. மகாராஷ்டிரா தேர்தல், உத்தரப்பிரதேசத்துடைய இடைத்தேர்தல், ஹரியானாவுடைய தேர்தல் அத்தனையிலுமே இந்துக்களை உடைக்கக்கூடிய பிரிட்டிஷாருடைய தந்திரம் தான் இது. ராகுல் காந்தி இந்துக்களை உடைக்க பார்க்கிறார், இல்லைன்னா முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்கு உரிய ஒரு விஷயமா மாறி முஸ்லிம்கள் மேல போயிருவாங்க, நம்ம கீழே போயிருவோம் என்று பிரச்சாரத்தெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு caste census நாங்க நடத்த போறோம், அதன் மூலமாக சப்கா விகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் பேசினாருன்னா ஏத்துக்கொள்வாங்களா? அதுவும் பாகிஸ்தான் மீது ஏதாவது நடவடிக்கை எடுப்பாரு, அதற்கு தான் அமைச்சரவை கூடுது, போர் வரப்போகுது, டே ஒன்ல இருந்து நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம், டே எயிட் ஆயிருச்சு, ஏதோ ஒண்ணு வரப்போகுதுடா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தவனுக்கு போய் நாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க போறோம் அப்படின்னா கோவம் வருமா வராதா? இன்னைக்கு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்க இதே போன்று ஒரு இடஒதுக்கீடா இருக்கட்டும், சமூக நீதி சார்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், சாதி வாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தொண்ணூறுகளுடைய இறுதி இறுதிகள்ல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட ஒரு விஷயங்கள். அப்போதான் வந்து லாலு பிரசாத்ல இருந்து முலாயம் சிங் யாதவ்ல இருந்து பெரிய பெரிய தலைகள் சாதி வாரி கணக்கெடுப்பு ஆதரவாக பேசக்கூடிய காட்சிகள்லாம் இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக, மண்டல் கமிஷனுக்கு ஆதரவாக பேசக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த காலத்திலேயே ராமர் கோயில் அப்படின்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கி நீ மண்டலா நான் கமண்டல் அப்படின்ற அரசியலை பண்ணி இந்துக்கள் வாங்க ஒன்றிணைங்கன்னு சொல்லி சாதியாக பிரிய விடாம சாதிகளுடைய எண்ணிக்கையை தெரிய விடாம பாத்துக்கிட்ட கட்சி தான் இந்த bjp. அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு ராகுல் காந்தி சொன்ன ஒரு விஷயத்தை பின்பற்றக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சுனாவே என்ன அர்த்தம்? பலவீனம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். பீகார் தேர்தலில் தங்களுடைய கொள்கையை வைத்து அவங்களால சந்திக்க முடியல. நிதிஷ்குமாருடைய கொள்கையை நிதிஷ்குமார் சொல்லி இன்னைக்கு அந்த கொள்கையை வந்து முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு bjp வந்துருச்சுனாவே ஓர் வேட் பேங்க் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அவ்வளவுதான், நீ நோட்டால நாங்க போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வட இந்தியர்கள் பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. bjpக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அறிவிப்பு கண்டிப்பாக பிரச்சனையாக மாறப்போகிறது. நமக்கு அது சாதகமான விஷயம், bjpக்கு அது எதிரான விஷயமா தான் நான் பாக்குறேன்.
இல்ல இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்ப காஷ்மீர் விவகாரத்தை கையில் எடுத்து அதை அதன் மூலமாக ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை அவங்க செய்ய முயற்சி பண்றாங்கன்னு விமர்சனங்கள் வந்தது. ஆனா அதுவும் பத்தல, போதாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வந்து ஒரு பெரிய அளவுல தொடர்ந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கிறதுனால அது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்றதும், நிதிஷ்குமாருடைய செல்வாக்கு குறைஞ்சது அப்படிங்கிறதும், நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக இருந்த இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வந்து அவர்கிட்ட வந்து விலகி போறது அப்படின்றதும், தலித் கட்சிகள் மொத்தமா அந்த பக்கத்துல இருந்து வெளியே வந்து இந்த பக்கம் வந்து சேர்றது, தனியா கூட நிக்கல, அவங்க வந்து இந்தியா கூட்டணியில வந்து சேர்றாங்க அப்படின்றதும், ராகுல் காந்தி போகும்போது பெரிய அளவுல ஒரு எழுச்சி இருந்தது, ஒரு பேரணி, ஒரு மாஸ் கட்டுறாரு அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது இது பத்தாது, இன்னும் ஒரு புதுசா ஒரு ஒரு வியூகத்தை வந்து செஞ்சாகணும். சாதிவாரி எனக்கு இட ஒதுக்கீடை வந்து நாமளே கையெடுத்து கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஓட்டெல்லாம் நம்ம பக்கம் வந்துடும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. தன்னுடைய பலவீனங்கள் எல்லாத்தையும் பலமாக மாத்துகிறார் மோடிஜி அப்படித்தானே வந்து சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றீங்க உயர் சாதியினர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அவர்கள் வந்து காங்கிரஸுக்கோ அல்லது லாலுடைய கட்சிக்கோ போட மாட்டாங்க தானே. அப்போ வேற எங்க போயிட போகுது? கொஞ்சம் சேதாரம் இருந்தாலும் மொத்தம் இங்க வந்துட போகுது. ஆனா அங்கிருந்து நம்ம மொத்தமா அள்ளிட முடியும். இப்படியான ஒரு கணக்குகள்லாம் போடப்படுது.
இல்ல, அந்த கணக்கு வந்து மிக தவறான கணக்கு. ஏன்னா bjp அப்படி கணக்கு போட்டு பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா அவங்களுக்கு எதிராக தான் போகும். நீங்க உத்தரப்பிரதேச தேர்தலையே அது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க. bjp தன்னுடைய கோட்டையாக நினைத்த அந்த இடத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு அடியை வாங்கினாங்க. modi யே வெறும் ஒன்றரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. எந்த பிரதமரும் அவ்வளவு கீழே வந்து ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சதே கிடையாது. அப்போ நீங்க என்ன சொன்னீங்க, மொத்தமாக ஓபிசி ஓட்டையும் எஸ்சி எஸ்டி உடைய ஓட்டுகளை அள்ளிடலாம்ல, சாதிவாரி கணக்கெடுப்ப ஒரு விஷயத்துல பண்ணிடலாம்னு. ஒருத்தரை ஒரு தடவை தான் ஏமாத்த முடியும் ஒரு விஷயத்த சொல்லி. அதாவது இவங்களுக்கு உண்மையிலேயே சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படின்ற ஒரு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதுலேயே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்வேயை அவங்க வெளியிட்டிருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் அவங்க வெளியிடவே இல்லை. ராகுல் காந்தி அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சர்வேயை எடுக்க சொல்கிறார், அதை ரிலீஸ் பண்ண சொல்கிறார். ஆனா அதை ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வழக்காகவும் போது சுப்ரீம் கோர்ட்லயுமே அவங்க சாதி வாரியா எடுக்கப்பட்ட அந்த சர்வேயோ அந்த கணக்கெடுப்போ வந்து தப்பா இருக்கு, நாற்பத்தஞ்சு லட்சம் சாதிகளுக்கு மேல இருக்கிற மாதிரி காட்டுறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்திலேயே சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க ரிலீஸ் பண்ண மாட்டோம்னாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமா ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பே ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அப்ப எதற்காக ரிலீஸ் பண்ணல? உண்மையான மக்கள் தொகையோட கணக்கெடுப்பு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஓபிசிக்களும் ஒவ்வொரு எஸ்சி எஸ்டி மக்களுமே தங்களுக்கு இடஒதுக்கீடை கூட்டி தரணும், நாங்க தான் பெரிய சாதியா இருக்கோம், எங்களுக்கு போதுமான இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி கொடுங்கள் அப்படின்ற வாதத்தை அவங்க வச்சிருவாங்கன்ற பயத்தில் தான் தொடர்ச்சியாக இவர்கள் மறைச்சிட்டே வந்தாங்க. அப்ப ஏற்கனவே இவங்களுக்கு உண்மையிலே சாதிவாரி கணக்கெடுப்பு மீது அக்கறை இருந்துச்சுன்னா அந்த அக்கறையின்படி அந்த லிஸ்டை அவங்க வெளியிட்டிருப்பாங்க. ஆனா இப்ப ரிலீஸ் பண்ணாம நாங்க மறுபடியும் புதுசா எடுக்க போறோம், அதுவும் மக்கள் தொகை கணக்கெடுப்போட தான் எடுக்க போறோம், தனியாலாம் எடுக்க போறது இல்லை அப்படின்ற சொல்வதன் மூலமாக பிஜேபியினரோ அல்லது அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்களோ வேறு எந்த மக்களுமே நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏன் நீங்க சொன்னீங்க கேள்வியிலேயே அவங்க பகல்காம் தாக்குதல்ல தேசியவாதத்தை தூண்டி தேசபக்தியை தூண்டி வந்து அவங்க ஓட்டுகளை வாங்குவதற்கு முயற்சி பண்றாங்க. modi கூட அவர் முதல் இடத்துனே அங்கதான் போய் பிரச்சாரம் பண்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன் அது பத்தாம சாதிவாரி கணக்கெடுப்பை அவங்க கொண்டு வர்றாங்க? நான் ஏற்கனவே சொன்னதான், ஒருத்தன் ஒரு தடவை தான் ஏமாறுவான். நீங்க புல்வாமா தாக்குதல் அப்படின்ற பெயர்ல அந்த தாக்குதல் நடத்திய பின்பு அந்த ராணுவ வீரர்களுடைய போட்டோவை பேனர்ல போட்டு ஓட்டு கேட்டீங்க. அந்த பாகிஸ்தான் நாங்க அழிக்க போறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓட்டு கேட்டு ஒரு தடவை ஓட்டை வாங்கிட்டீங்க ஏமாத்தி. மறுபடியும் நம்பியார் காலத்து டெக்னிக் அதே தூக்கிட்டு வந்துட்டு நான் பாருங்க மறுபடியும் பாகிஸ்தான் தாக்கிட்டாங்க, நாங்க போய் வந்து பதிலடி கொடுக்க போறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா மக்கள் காரி துப்பிட மாட்டானா? இன்னைக்கு அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன, ஏன் ஒரு ராணுவ வீரர்கள் கூட அங்க இல்ல அப்படின்றதுதான். அப்ப ஒரு ராணுவ வீரர்கள் கூட அங்க இல்ல, ஒரு போலீஸ் அதிகாரிகள் கூட இல்ல, எல்லாமே உங்க கட்டுப்பாட்டுலதான் இருக்கு.
அதுவும் எல்லை பக்கத்துல இல்ல, இருநூறு கிலோமீட்டர் எல்லையில இருந்து அந்த பஹல்காம் பகுதிக்கு வந்திருக்கிறான். ஒன்றரை வருஷம் அங்கேயே தங்கி இருக்கிறான். இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய ஒன்றிய அரசு ஏன் கண்காணிக்கல? நீங்க விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அண்ணாமலைக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, அம்பானிக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, கங்கனா ரணாவத்துக்கு ஆர் எஸ் எஸ் தலைவர்களா பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, வரி செலுத்தக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்றதான இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுடைய கேள்வியா இருக்கு. இருபத்தாறு பேர் இறந்து போனாங்களே, இந்த இருபத்தாறு பேர் இறந்து போனதற்கு ஒரு தீவிரவாதியை சுட்டு கொண்டிருந்தா கூட அவருடைய ஆத்மா சாந்தி அடையுமே. அதை modi அரசால செய்ய முடியலையே, அவங்களுக்கு நீதி பெற்று தர முடியலையே. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு கதையை கட்டி கொண்டே இருக்கிறோம். இதுக்கு மேல வந்து கதையை கட்ட முடியாது, டைவர்ஷன் பண்ணணும் அப்படின்ற ஒற்றை காரணத்துக்காக தான் சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையான உள்நோக்கம் இருக்கக்கூடிய இவர்களுக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க போவதே இல்லை. கண்டிப்பாக அதுல பிரச்சனை இருக்கு, இதுல வந்து எடுப்பதற்கு இவ்வளவு கேள்விகள் வந்து குளறுபடிகளாக மாறுது, அதனால சாதிவாரி கணக்கெடுப்பை தனியா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அறிவிக்க போறாங்க. இப்போதைக்கு எலெக்ஷன் ஜும்லாவுக்காக நிதிஷ்குமாருடைய அந்த உந்துதலின் பேர்ல அவங்களுடைய ஆட்சி கட்டில வந்து ஆட்டம் கட்டுரும் அப்படின்ற ஒரே பயத்தின் காரணமாக தான் இப்போ இவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக பீகார் தேர்தல்ல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னிறுத்தினாங்க அப்படின்னா அங்க உயர் சாதி இந்துக்கள், நீங்க bjp தவிர யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லி கேக்குறீங்க, bjp யை தவிர ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுவாங்க, காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க, கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படிதான் உத்தரப்பிரதேசத்துல தோத்து போனாங்க. அங்க இருக்கக்கூடிய ஓட்டுகள் நோட்டா கூட போட்டுமே bjp க்கு போகக்கூடிய ஓட்டுகள் வந்து குறையுமே. ஓபிசி மக்களையும் எஸ்சி எஸ்டி மக்களையும் எத்தனை நாள் உங்களால ஏமாற்ற முடியும்? அங்க எஸ்சி எஸ்டி மக்களுடைய பிரதிநிதிகளா இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானுடைய கட்சியை ரெண்டா உடைச்சிட்டீங்க, பசுபதி பாராசு வந்து வெளியேற்றிட்டீங்க. அவர் ஒன்றிய அமைச்சராக உங்களுடைய அமைச்சரவையில தான் இருந்தாரு. வழக்கமா இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலையும் ரெண்டு ரெண்டா உடைக்கிறதை போல, எப்படி ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்குறதை போல சிராக் பாஸ்வான் உருவாக்கி உங்க கூட வச்சுக்கிட்டீங்க. சிராக் பாஸ்வான் நிதிஷ்குமாருக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு. அப்ப நிதிஷ்குமார் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இவருடைய தேசியவாதத்தை மட்டும் பிரச்சாரத்தை நம்பி இந்த தேர்தலை அணுக முடியாது என்ற ஒற்றை காரணத்துக்காக தான் தன்னுடைய அஜெண்டாவான சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க சொல்றாரு. நான் என்ன கேட்கிறேன், ஏற்கனவே சாதிவாரி சர்வே நீங்க எடுத்துட்டீங்கல்ல, நிதிஷ்குமார் பீகார்ல எடுத்துட்டாரு, அதன்படி நிறைய விஷயங்களை பண்ணாரு. அது பீகார் கோர்ட்டை தடை பண்றாங்க, உச்ச நீதிமன்றம் போது உச்ச நீதிமன்றத்திலையும் அந்த கோர்ட் தடை பண்றாங்க. நைன்த் ஸ்கெடியூல்ல போய் சேருங்க அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் சொல்லியும் modi சேர்க்கல. அப்ப ஏற்கனவே எடுத்த சர்வேவே அவங்க சேர்த்திருந்தாங்கன்னா இடஒதுக்கீடு அவங்க கூட்டி கொடுத்தது வந்து இன்னைக்கு செல்லுன்னு ஆயிருக்கும்ல, ஏன் modi செய்யல? இதெல்லாம் அங்க அந்த மக்கள் பார்ப்பான்ல, இதெல்லாம் அந்த மக்கள் கிட்ட ராகுல் காந்தி எடுத்து வைப்பார்ல, இதெல்லாம் அந்த மக்கள் கிட்ட தேஜஸ்வி யாதவ் எடுத்து வைப்பார்ல, லாலு பிரசாத் யாதவ் எடுத்து வைப்பார்ல. எடுபட போவதில்லை. மக்களை ஒரு முறைதான் ஏமாற்ற முடியும். வேற வேற டெக்னிக்ல வேணா ஏமாத்தலாம், வெவ்வேறு வகையில. ஒரே டெக்னிக்கை பயன்படுத்தி ஏமாத்த வேண்டும் நினைத்தால் அது கண்டிப்பாக நடக்காது. இது bjp க்கு உறுதியாக பேக் ஃபயராக தான் மாறப்போகிறது. ஓபிசி ஓட்டோ எஸ்சி எஸ்டி மக்களுடைய ஓட்டையோ அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கப் போவதில்லை. அவருடைய எலெக்ஷன் ஜும்லாவில் அந்த மக்கள் வீழ மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆனா இந்தியா முழுக்க வந்து ராகுல் காந்தி பேசுனது போய் சேர்ந்திருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் என்பது இந்தியா முழுக்க அவர் வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்.
அவரு டெல்லி பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து அவங்க பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்னு நீங்க கேட்கறீங்க அப்படிங்கும்போது, நீங்க உங்கள எத்தனை பேர் எஸ்சி இருக்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஒருத்தரும் கை தூக்கல. உங்கள எத்தனை பேர் ஓபிசி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பவும் ஒருத்தரும் கை கை தூக்கல. நான் பிராமின்ஸ் எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னும் போதும் யாரும் கை தூக்கல. இதற்காகத்தான் நான் வந்து சாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பு கொண்டு வரணும்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அது பெரிய அளவுல விவாதிக்கப்பட்டுச்சு, பெரிய அளவுல சேர்ந்திருந்தது. ஆனா இப்போ அந்த அந்த கருத்து, அந்த நியாயங்கள் போய் சேர்ந்து சேரும்போது அதை நிறைவேற்றுவதற்குன்னு ஒரு modi வந்து முயற்சி பண்றார் அப்படிங்கிற ஒரு அலை உருவாகும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருக்கிறதா சொல்றாங்க. அது இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்குது. அது எங்களுடைய கோரிக்கைக்கு கிடைத்த வெற்றி, டாக்டர் ஐயாவுக்கு கிடைத்த வெற்றின்னு அவர் அடுத்தது அன்புமணி சொல்ல போறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து பாருங்க, நாங்க ஏற்கனவே பத்திர சதவீத இடஒதுக்கீடு நாங்கள் கொடுத்துருக்குறோம், அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வேலையை வந்து பிரதமர் மோடிஜி செஞ்சிருக்கிறாரு, அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும் போது அதுக்கும் ஒரு அலை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏற்கனவே இங்க இடஒதுக்கீடு குறித்து அதிகம் பேசப்பட்ட ஒரு மாநிலத்துல ஒரு தேசிய அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நடவடிக்கையை modi எடுக்கும்போது அது திமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனையா தானே இருக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கடலா இருந்தா அலை உருவாகும், கட்டாந்தரையில எல்லாம் அலை உருவாகாது. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அது கட்டாந்தரை தான், கடல் கிடையாது. நீங்க இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் நீங்க சொல்றதை போல ராமதாஸ் எல்லாம் அறிக்கை விட்டுட்டாரு, எங்களுக்கு கிடைத்த பாமக கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டுட்டாரு. இதை முழுவதுமாக நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கூட எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க எல்லாம் என்ன எப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க? தமிழ்நாடு முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மாட்டாரு, பாருங்க தெலுங்கானால எடுத்துட்டாங்க, பாருங்க பீகார்ல எடுத்துட்டாங்க, கர்நாடகால கூட எடுப்பதற்கான முயற்சிகளை பண்றாங்க, ஆனா இவங்க வந்து எடுக்க மாட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மீது அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ராமதாஸா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அதே போல அண்ணாமலையாக இருக்கட்டும், நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜயா இருக்கட்டும், எல்லாருமே இந்த குற்றச்சாட்டை வச்சாங்களா இல்லையா? இந்த குற்றச்சாட்டுக்கு இவங்களுடைய கூட்டணி கட்சி தலைவராக இவங்க வரவேற்கக்கூடிய modi அவர்களே நேற்றைக்கு அமைச்சரவை கூட்டத்துல அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்றாரு, அந்த வெளிப்படையா பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, மாநிலங்கள் எல்லாம் வந்துட்டு ஒரு சர்வே மேல சர்வே எடுக்கிறாங்க, அதெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்புன்றாங்க, அதெல்லாம் வந்து சரியானதே கிடையாது, அதுல வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவதற்காக குளறுபடிகளை பண்றாங்க, எனவே ஒன்றிய அரசு எடுப்பதுதான் அது கணக்கெடுப்பு, மாநில அரசு எடுப்பது ஒரு சர்வே தான், நாங்க எடுப்பதான் சரியானது, அக்யூரசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவர்கள் மூஞ்சில அத்தனை பேர்லயுமே கரிய பூசிட்டாங்களா இல்லையா? அப்ப அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எதற்கு பாமக வெளியே வந்துச்சு? பத்தரை சதவீத இடஒதுக்கீட கூட்டணி சேருவதற்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க சொன்னாங்க, இவங்களுக்கு உண்மையான அக்கறை இல்லை, போய் வாதாடல அப்படின்ற வாதம்லாம் வச்சாங்கல்ல. இன்னைக்கு வெக்கமே இல்லாம அதே கட்சியோட போய் கூட்டணி வச்சீங்கன்னா மக்களை வந்து வன்னிய மக்களை காரியை துப்பிட மாட்டாங்களா? அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க இதெல்லாம் வச்சு ஒரு மிகப்பெரிய அலையை உருவாக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல modi யே நேரடியா வந்தா நான் வந்து இடஒதுக்கீட்டை நானே எடுக்கிறேன், வீடு வீடா சர்வே எடுக்கிறேன்னு சொல்லி வந்து எடுத்தா கூட modi யை நம்புவதற்கு தமிழ்நாடு தயாராக இல்லை. அப்போ கடலாக இருந்தால்தான் அலை என்பது உருவாகும். அதிமுக பாஜக கூட்டணி என்பது கட்டாந்தரை தான் அப்படின்றது இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறது. சரி, அடுத்து நீங்க ஒண்ணு கேட்டீங்க, ராகுல் காந்தி பிரஸ் மீட் எல்லாம் வச்சாரு, அவர் வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டு போயிருக்கிறாரு, அவருடைய திட்டத்தை modi அமல்படுத்துவாரா, அது வந்து அவங்களுக்கு சாதகமா போயிராதா அப்படின்னு சொல்லி. உண்மையிலே ராகுல் காந்தியை நினைத்து எனக்கு பெருமையாக இருக்கு. ஏன்னா அவ்வளவு தூர கிண்டல்கள், மோசாதியே உனக்கு தெரியாதுன்றது, நக்கலா சிரிக்கிறது, அர்பன் நக்சல்னு சொல்றது, எவ்வளவோ வன்ம வன்முறையான வார்த்தைகளை கேட்ட போதும் கூட சென்ற வருடம் பார்லிமெண்ட்ல என்ன சொன்னாரு? நீ என்ன வேணாலும் என்னை திட்டிக்க, டெய்லி திட்டிக்க, அதனால நீ சந்தோஷப்பட்டுக்க, ஆனா உறுதியாக இதே அவையில சாதிவாரி கணக்கெடுப்பு மசோதாவை நாங்கள் நிறைவேற்றிய தீர்வோம் சொன்னாரா இல்லையா? சொன்ன மாதிரி அப்பெல்லாம் நான் நினைச்சேன், எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு, இவருக்கு வெறும் நூறு சீட்டு தான் இருக்கு, மற்ற கட்சிகள் சேர்ந்தா கூட வந்து நிறைவேற்ற முடியாது, நாயுடு மனசு வச்சாலும் நிதிஷ் மனசு வச்சாலும் தானே நடக்கும், modi வந்து அதுக்கும் ஒத்துக்கிற மாட்டாரு அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டே modi அடிப்பணி வச்சுட்டாருல, வெறும் எனக்கு சீட்டு இல்ல, ஆனா என்னுடைய அரசியலுக்கு நீ அடிபட்டு இருந்துச்சுதான் போகணும், ஓட்டுக்காகவாது நீ அடிபணியணும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டிட்டாருல. உண்மையிலே ராகுல் காந்தியை நினைத்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ராகுல் காந்தியாலதான் இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்போன்ற ஒரு அறிவிப்பாவது வாய் வழியாவது modi அவர்கள் வாயிலிருந்து வந்திருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த bjp பார்த்து கேட்கிறேன், நிதின் கட்கரி என்ன சொன்னாரு? சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசினா நான் எட்டி உதைப்பேன் அப்படின்னாருல. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பது ஒரு ஹிஸ்டாரிக் டிசிஷனை modi அரசு எடுத்து விட்டது அப்படின்றாரு. ஏன் நீங்க சொன்னதை போலவே modi இப்ப caste census சொன்னதுக்காக எட்டி உதைக்க வேண்டியதானே, ஏன் உதைக்கல? அமித் மால்வியா, பொய்களை கேட்கக்கூடிய, வன்மத்தை கேட்கக்கூடிய பாஜகவுடைய ஐடி செல் தலைவரா இருக்கக்கூடிய அமித் மால்வியா caste census எடுத்துட்டோம் அப்படின்னா பிரிட்டிஷோட யுக்தி அது, இந்துக்கள் வந்து பிளவுபட்டுருவாங்க அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்கிறாரு? ரெண்டாயிரத்தி பத்துலயே நாங்க வந்து ஆதரவு கொடுத்திருக்கோம், அப்படிப்பட்ட கட்சி தான் bjp, நாங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்கிறோன்றார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா தேஜஸ்வி சூர்யா, அண்ணாமலையோட ஃப்ரெண்டு, பீகார் எலெக்ஷன்ல வந்து சாதியை தாண்டி எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, டெவலப்மெண்ட்டை நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல பதிவு போடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல caste census எடுக்கக்கூடாது, அது இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பதிவு போட்டவர் இன்னைக்கு என்ன தெரியுமா பதிவு போட்டிருக்கிறாரு? ஹிஸ்டாரிக் டிசிஷனை modi அவர்கள் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி போறாரு. bjp கர்நாடகா பக்கமே அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, பிரிட்டிஷோடைய சதி இது, அதை ராகுல் காந்தி செய்கிறாருன்னாங்க. சுதன்சு அப்படின்றவர் bjp முக்கியமான தலைவர் சுதன்சு திரிவேதி, அவர் என்ன சொன்னாரு? இந்துக்களை பிளவுபடுத்த நினைக்கிறார் ராகுல் காந்தி, நாட்டை துண்டாட நினைக்கிறார்ன்றார். இன்னைக்கு அவரு ஹிஸ்டாரிக் மட்டும் இல்ல, ரெவல்யூஷனரி ஒரு பயங்கரமான ஒரு திட்டத்தை modi அவர்கள் அறிவித்திருக்கிறார் அப்படின்றாரு. ஏன் இப்படி மாத்தி பேசுறீங்க? எதனால உங்களுக்கு இப்படி மாறுறீங்க? நீ godi media, நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட் கேள்வியிலேயே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்றாங்களே எதிர்கட்சிகள் மீது அப்படின்னு சொல்லி. இதே கோடி மீடியாக்கள் என்ன சொன்னாங்க? ஏன் இப்படி ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு சொல்றீங்க?
இந்துக்களாக அவங்க இருக்கிறாங்கல்ல, ஏன் சாதி ரீதியா பிளவுபடுத்த நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்ன கோடி மீடியாக்கள் இன்னைக்கு எதிர்கட்சிகள் மீதான சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லி பதிவுகளை போடுவதெல்லாம், விவாத நிகழ்ச்சியை நடத்துவதெல்லாம் பார்க்க முடியுது. அப்ப ஒரே நாள்ல நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ராகுல் காந்தியால தலைகீழா மாறி இருக்கு. புள்ளி கமா கூட மாற்ற முடியாது. விவசாயிகள் பல நாட்கள் வந்து போராடினாங்க, உயிரை விட்டாங்க. modi சட்டத்திற்கு எதிராக எவ்வளவு நபர்கள் போராடிருக்காங்க. இப்ப வக்பு சட்டத்திற்கு எதிராக போராடிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. போராடினாலும் கூட modi அரசை பணிய வைக்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது ராகுல் காந்தி ஒரே நாள்ல modi யவே மாத்தி பேச வைக்கிறாரு. ஒரே நாள்ல நிதின் கட்கரியை மாத்தி பேச வைக்கிறார், கோடி மீடியாவை மாத்தி பேச வைக்கிறாரு. ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே ஒரு அரசியல் தலைகீழாக மாறும் அப்படின்றதெல்லாம் யாரும் நினைச்சு பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அதை ராகுல் காந்தி அவர்கள் சாதிச்சிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர வேண்டிய காலம் என்பது கனிந்து விட்டது. சீக்கிரமே அந்த காலம் என்பது வரும். பீகார் எலெக்ஷன்ல modi அவர்கள் தோற்கதான் போகிறார், நிதிஷ்குமார் தோற்கதான் போகிறார். நிதிஷ்குமார் பல்டி குமார் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய குதிரையின் மீது அவர் ஏறி விடுவார். அப்படியான பயம் வர்றதுனாலதான் இன்னைக்கு bjp சாதிவாரி கணக்கு கூட இறங்கி வரக்கூடிய சூழல் வந்திருக்கு. அப்போ நிதிஷ்குமார் பல்டி அடிப்பார். கண்டிப்பாக பீகாருடைய ஆட்சி மாறுச்சு அப்படின்னா, அல்லது நிதிஷ்குமார் கடும் தோல்வி அடைஞ்சார் அப்படின்னா ஒன்றிய அரசுடைய ஆட்சியை அவர் கவிழ்ப்பார். கவிழ்த்து மீண்டும் இந்தியா கூட்டணி ஆட்சி வரதான் போகிறது. ராகுல் காந்தி வரதான் போகிறார். எனக்கு தெரிஞ்ச அஞ்சு வருஷத்தை இந்த பாசிச பாஜக கட்சி நிறைவேற்றுமா என்பதே சந்தேகமா இருக்கு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.